ஆடி பாடி நாங்கள் விவசாயத்தை இப்படி கஷ்டப்பட்டு உங்களுக்காக நாங்கள் பாடு வர்றோம்.
நடுறாங்களே அப்படின்னு சொல்லி
அன்னைக்கு அந்த அம்மா பாடுச்சு, ஒரு அம்மா, ஒரு சத்தானம்மா, ஆ கண்ணா வெட்டினாங்க. அந்த அம்மா ஒரு அம்மா ஒரு சத்தா ஹைட்டா அந்த அம்மா பாடுச்சு. கொலை ஓட்டு சார் உங்களுக்கு தான் அந்த அங்கே வந்து என்னம்மா இன்னைக்கு சினிமாக்காரங்கெல்லாம் பார்க்கணும்னா எப்படி சும்மா பார்க்க முடியுமா?
ஏய், எதோட அந்த பாட்டு படிச்சு போங்கம்மா, வீடியோ போட்டு நிறைய பாட்டு படிக்கிறீங்க. ஒரு பாட்டு படிச்சு. ஓய், ஆ படிக்க சொல்லுமா, தம்பி எடுக்க சொல்லுது.
ம் இப்படிதான் சொந்த வாய்ஸில் பாடினா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பேசுமா, பேசுவாங்க, என்ன பேச மாட்டாங்க. எல்லாத்தாலும் போங்க, என் பையனா வாங்க வாங்க.
ஏம்மா இப்போ எத்தனை உண்டு நட்டுருக்கீங்கம்மா? ரெண்டு, ஒரு உண்டு நட்டுருக்கீங்க, பெரிய உண்டு. மூணு நட்டீங்களா?
அங்க விழுக்காரா ரெண்டு இந்த அங்கே ஒரு அரை.
ஆ ஆ சரி சரி. மொத்தம் ஒம்பது பேர் ஏம்மா?
ஆள் வருப்பா வளகாப்பு வளகாப்பு.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை, நமக்கு என்ன இப்போ எத்தனை வந்தாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தள்ளி நட போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ என்ன பேசியாச்சுன்னு நடாமல் போகிறீங்களா? பேசியாச்சுன்னா ஒரு நாள் முன்ன நடத்தானே பார்ப்பீங்க.
ஏன் நாங்கள் ஒன்றா ரெண்டா தள்ளி கூட போய் நடுவோம்ப்பா.
தெரியும் எனக்கு, நான் பார்த்தானே இருப்பேன்.
உங்க நடுவு நல்லா இருக்கும்ப்பா.
நாலு நாளைக்கு கூட வந்து நடுக்கே இருப்பீங்க.
நாங்க ஒரு நாளைக்கு சேர்த்து கூட நடுவோம், ஆனா நடுவு நல்லா இருக்கும்.
ம் அந்த நம்பிக்கை சொல்கிறவன்ட்ட சும்மா சொல்கிறேன். நம்பிக்கை மட்டும், இந்த நம்பிக்கை செடி மட்டும் யாரும் வளர்க்க முடியாது அவ்வளோ சீக்கிரம்.
ஆனா இவங்களுக்கு
ம் ஏம்மா இன்றைக்கி எத்தனையோ சமையல்காரங்க, எத்தனையோ படத்துக்காரங்க, இந்த கடைக்காரங்க, இந்த கடையில் போனால் நல்லாயிருக்கும், எப்போ இவர்கிட்ட வாங்கினா கைராசி ஆனாலும் இந்த நம்பிக்கை அப்படின்னு பொய் சொல்ல மாட்டாங்க, பத்து ரூபா சேர்த்து வாங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற காரணம் என்ன? அந்த நம்பிக்கை தான். சொல்கிறாருல, ஏன் அவங்ககிட்ட கிட்ட போக வேண்டியது இல்லையா? இல்லாட்டி அவங்க நிற்கணுமையா, நடவு நல்லா இருக்குமையா?
நடுவு எப்படி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்குமா. ஏதோ நட்டு அது வந்து பொண்ணாகணும்.
ஆ அதான் நாங்க நாட்டு வீண் போகாது.
ம் ஏம்மா, அந்த காலத்தில் வந்து இன்றைக்கி எல்லா சமையலுக்கு எல்லா குறிப்பு இருந்து செய்கிறாங்க, டேஸ்ட் வர மாட்டேங்குது. அந்த காலத்தில் எங்கள் அப்பத்தாவெல்லாம் என்ன செய்யும், சட்டியை கழுவி கழுவி ஊற்றும், வேறு ஒன்றும் செய்யாது. உண்மையை சொல்கிறதுக்கு நான் அதான் செய்யும். ஆனால் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். என்ன கைப்பக்குவம், கைப்பக்குவம்.
இன்னைக்கு நல்லா போட்டு பசங்க நல்லா இருக்கா?
இன்றைக்கி பதினாறு வகையை போடுறீங்க, செய்கிறீங்க, ஏதாச்சும் குழம்பு ருசியாக இருக்கா? அந்த காலத்தில் வந்து சும்மா சட்டியை கழுவி போட தோசையை சுட்டாங்கன்னா சைங்கன்னு சவுண்டு கேட்கும், அந்த தோசை மணமாக இருக்கும்.
ஆமா ஆமா.
உண்மைதானே?
தோசை சத்தம் கேட்கும்.
அந்த மாவாட்டுறது செய்கிறது அவங்க சந்தோஷமாக அந்த காலத்தில் ஆட்டுவாங்க. இன்றைக்கா இந்த மாவு வேறு போட்டு ஆட்ட சொல்கிறாங்க, தோசை சுடுற சொல்கிறாங்க, டிவி பார்க்க சொல்ல, செல்லை பார்க்க முடியல.
ஏனே தோசையை தின்னாலும் எப்படி ருசியா இருக்கும்?
என்னம்மா? ஏம்மா எனக்கு தெரியாதா எப்படின்டா?
ஆ,
நாங்கள் அப்போல்லாம் வந்து நல்லா தின்னா தானே தோசை சுடுவாங்க, இப்படிலாம் டெய்லியும் கிடைக்காது.
ஆமா. ஆஹா.
அப்போ எங்கள் அப்பத்தா வந்து என்ன செய்யும், இந்த எங்கள் அப் எங்கள் அப்ச்சி விரதம் இருந்தாலும் சோள தோசை சுடுவாங்க. அப்போ நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம்.
ஆ.
அப்போ எங்கள் வீட்டில் வந்து தோசை கஞ்சி கூட ரொம்ப கஷ்டம்தான்.
நான் ஆ.
அப்படி இருக்க சூழ்நிலை என்ன செய்யும், அது பதினோரு மணி காலைல மூணு மணிக்கு எழுந்துச்சி சுடும், நாலு மணிக்கெல்லாம் விடிஞ்சு சுட்டோம்னா அவங்க ஓடி வந்துடுவாங்க, தின்றுடுவாங்கன்னு சொல்லி அந்த மூணு மணிக்கு சுடுவேன்.
ஆமா ஆமா. ஆ.
சொங்கின்னு சவுண்டு வைக்க தூக்கத்தில் எழுந்துச்சு ஓடிடுவான்.
ஆமா.
போனால் என்ன செய்யாது, வஞ்சிக்கிட்டே வந்துட்டாங்க. ஆ ஆ என்னம்மா
ஏனே இப்ப தோசை சுடுற சொய்யின்னு கேட்க மாட்டுது.
இப்போ சொங்கின்னு கேட்கவும் மாட்டுக்கு.
என்ன தடவை சொல்றாங்க நீ?
அந்த தோசையை திங்கிறதுக்கு ஆசையாவா இருக்கு?
ஆ.
சும்மா ஏதோ பேருக்கு கடனுக்கு செய்கிறேன்.
ஏன் ஏன் இப்ப என்ன தடவை சொல்றாங்களே? சட்டி சட்டி இருக்கு. என்ன தடவை என்ன சுட்டா என்ன வாடை அடிக்கும்.
ஆமாம் ஏம்மா, அப்போ வந்து அரைச்சி ஒரு தீயில எரித்து சுடுற மோசை அந்த தோசையோட மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆ. ஆ. ஆமா.
ரெண்டாவது அன்றைக்கி வந்து வேர்க்க உழைக்க கஞ்சி குடிச்ச உழைச்சிட்டு போய் சாப்பிட்டா அது சாப்பாடு மணமாக தெரியும்.
ஆ.
அன்றைக்கி எதுவும் குறை சொல்ல மாட்டோம். இன்றைக்கி அப்படி கிடையாது. என்ன பதினாறுரூவா விட என்ன குழம்பு ருசி இருக்காது, ஒரு வாயில் ருசி இருக்காது. இன்றைக்கி வந்து எப்படி என்ன சொல்கிறது, பத்திலாத வாடை மாரி.
ஆ. நைட்ல சுட விட மாட்டா. எந்திரிச்சோடனே.
ஆமாம். அப்போ எங்கள் அப்பத்தா என்ன செய்யும், அந்த ஒரு தோசையை பிச்சு நாலாக கொடுக்கும் எங்களுக்கு.
ஆ.
ஆனால் அப்போ தோசையை கண்டால் பெரிய ஒரு என்னமோ தங்க.